புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பதினெட்டு, இறைவார்த்தைகள் இருபத்தி ஒன்று தொடக்கம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்று வரை. அக்காலத்தில் பேதுரு இயேசுவை அணுகி, ஆண்டவரே, என் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவர் எனக்கு எதிராக பாவம் செய்து வந்தால் நான் எத்தனை முறை அவரை மன்னிக்க வேண்டும்? ஏழு முறை மட்டுமா என்று கேட்டார். அதற்கு இயேசு அவரிடம் கூறியது, ஏழு முறை மட்டுமல்ல, எழுபது தடவை ஏழு முறை என நான் உனக்கு சொல்கிறேன். விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். ஓர் அரசர் தம் பணியாளர்களிடம் கணக்கு கேட்க விரும்பினார். அவர் கணக்கு பார்க்க தொடங்கிய பொழுது அவரிடம் பத்தாயிரம் தாலந்து கடன்பட்ட ஒருவனை கொண்டு வந்தனர். அவன் பணத்தை திருப்பிக் கொடுக்க இயலாத நிலையில் இருந்தான். தலைவரோ அவனையும் அவர் மனைவி மக்களோடு அவனுக்குரிய உடைமைகள் யாவற்றையும் விற்று பணத்தை திருப்பி அடைக்க ஆணையிட்டார். உடனே அப்பணியாள் அவர் காலில் விழுந்து பணிந்து, என்னை பொறுத்தருள்க, எல்லாவற்றையும் உமக்கு திருப்பி தந்து விடுகிறேன் என்றான். அப்பணியாளின் தலைவர் பரிவு கொண்டு அவனை விடுவித்து அவனது கடன் முழுவதையும் தள்ளுபடி செய்தார். ஆனால் அப்பணியாள் வெளியே சென்றதும் தன்னிடம் நூறு தெனாரியம் கடன்பட்டிருந்த உடன் பணியாளர் ஒருவரை கண்டு, நீ பட்ட கடனை திருப்பித்தா என கூறி அவரை பிடித்து கழுத்தை நெரித்தான். உடனே அவனுடைய உடன் பணியாளர் காலில் விழுந்து, என்னை பொறுத்தருள்க, நான் திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று அவனை கெஞ்சி கேட்டார். ஆனால் அவன் அதற்கு இசையாது கடனை திருப்பி அடைக்கும் வரை அவனை சிறையில் அடைத்தான். அவருடைய உடன் பணியாளர்கள் நடந்ததைக் கண்டு மிகவும் வருந்தி தலைவரிடம் போய் நடந்தவற்றையெல்லாம் விளக்கி கூறினார்கள். அப்போது தலைவர் அவனை வரவழைத்து, பொல்லாதவனே, நீ என்னை வேண்டிக் கொண்டதால் அந்த கடன் முழுவதையும் உனக்கு தள்ளுபடி செய்தேன். நான் உனக்கு இரக்கம் காட்டியது போல நீயும் உன் உடன் பணியாளருக்கு இரக்கம் காட்டியிருக்க வேண்டும் அல்லவா என்று கேட்டார். அத்தலைவர் சினம் கொண்டவராய் அனைத்து கடனையும் அவன் அடைக்கும் வரை அவனை வதைப்போரிடம் ஒப்படைத்தார். உங்களுள் ஒவ்வொருவரும் தம் சகோதரர் சகோதரிகளை மனம் மாற மன்னிக்காவிட்டால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையும் உங்களை மன்னிக்க மாட்டார். இயேசு இவ்வாறு உரையாற்றி முடித்த பின்பு கலிலேயாவை விட்டு அகன்று ஜோர்தானுக்கு அப்பால் உள்ள யூதேய பகுதிகளுக்கு சென்றார். சிந்தனை: என் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவர் எனக்கு எதிராக குற்றம் செய்து வந்தால் நான் ஏழு முறை மன்னிக்க வேண்டுமா என்று கேட்ட பேதுருவுக்கு இயேசு பதில் கூறுகின்றார், ஏழு முறை மட்டுமல்ல, எழுபது தடவை ஏழு முறை என நான் உனக்கு சொல்கிறேன். எழுபது தடவை பற்றி புனித ஜோன் கிறிசோஸ்டம் கூறுகின்ற பொழுது, எப்பொழுதும் என்று கூறுகின்ற இன்னொரு முறையே எழுபது தடவை என்கின்றார். அதாவது இயேசு எத்தனை முறை மன்னிப்பது என்று குறிப்பிட்ட தொகையை கூறவில்லை. மன்னிப்பு எப்போதும் என்றென்றைக்கும் கொடுக்கப்பட வேண்டியதே, அதற்கு வரையறை இல்லை என்பதே இயேசுவின் கருத்து. இத்தகைய ஆழமான மன்னிப்பையே ஆண்டவர் எமக்கு வழங்குகின்றார். இயேசு கூறுகின்ற மன்னிப்பு பற்றிய உவமை மனிதனின் மன்னிக்கும் மனப்பான்மைக்கும் கடவுளின் மனப்பான்மைக்கும் இடையிலான வேறுபாட்டை காட்டுகின்றது. தன் சகோதரரை ஏழு முறையாவது மன்னிக்க வேண்டுமா என்று கேட்டதன் மூலம் பேதுரு தான் தாராள மனம் கொண்டவர் என்று நினைத்திருக்கலாம். சில வேளை தனது கேள்வியால் இயேசுவை ஈர்த்து கொள்ளலாம் என்றும் நினைத்திருக்கலாம். ஆனால் கடவுளின் எல்லையற்ற இரக்கத்தை எவரும் ஒருபோதும் மிஞ்சிவிட முடியாது. கடவுளின் இரக்கத்திற்கு எல்லை இல்லை. அதனால் நாம் மற்றவர்களுக்கும் கொடுக்கும் இரக்கத்துக்கும் எல்லை இருக்கக்கூடாது. கடவுளின் இரக்கத்தை, மன்னிப்பை பெற்றுக்கொள்வதில் எமது மனநிலை என்ன? மற்றவர்களை மன்னிப்பதில் எமது நடைமுறை என்ன? இங்கு இயேசு கூறிய உவமை மன்னிக்க மறுத்த பணியாள் பற்றியது. இந்த பணியாள் அரசனிடம் பெருந்தொகை பணம் கடன்பட்டிருக்க அரசன் அவன் கடன் முழுவதையும் மன்னிக்கின்றார். அவ்வாறே கடவுளும் எமது பாவங்களை மன்னிக்கின்றார். மன்னிப்புக்கு ஒரு விலையுண்டு. அந்த விலை என்னவென்றால், நாம் பெற்ற மன்னிப்பின் அளவுக்கு மற்றவர்களை மன்னிக்க வேண்டும் என்பதாகும்.
இவ்வாறு பெருந்தொகை பணத்தை அரசனிடம் இருந்து மன்னிப்பு பெற்றவன் தன்னிடம் சிறுதொகை கடன் பெற்றவனை மன்னிக்க தவறி அவன் முழு கடனையும் திருப்பித் தருமாறு வலியுறுத்துகிறான். அதன் விளைவு, அரசன் அந்த மன்னிப்பை மீள பெற்றதோடு அவன் முழு கடனையும் திருப்பி தருமாறு பணிக்கின்றான். இதிலிருந்து மன்னிப்பு ஒரு தெரிவு அல்ல என்பது புலனாகிறது. அதாவது மன்னிப்பு பெற்றவர் விரும்பினால் மற்றவரை மன்னிக்கலாம் அல்லது விடலாம் என்பதல்ல. அவர் மற்றவரை மன்னித்தே ஆக வேண்டும். நாங்கள் எப்பொழுதும் என்றென்றைக்கும் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும். விதிவிலக்கு என்று கூட அங்கு இருக்க முடியாது. எல்லோரையும் எப்போதும் மன்னிக்கவே வேண்டும். இதனை எவ்வாறு இன்று நாங்கள் வாழ்கின்றோம்? செபம். ஆண்டவரே, உமது மன்னிப்பால் எம்மை நிறைய பண்ணும். அப்போது நாங்களும் மற்றவர்களை மன்னிக்கின்றவர்களாவோம். நன்றி.